நீ மனமே இயேசுவையே துதிசெய், கிறிஸ்தேசுவையே துதிசெய், நீ மனமே இயேசுவையே துதிசெய். காத பராபரவஸ்து மாசனுகாத பராபரவஸ்து நேசகுமாரன் மெய்யான கிறிஸ்து, நேசகுமாரன் மெய்யான கிறிஸ்து இயேசுவையே துதிசெய், நீ மனமே இயேசுவையே துதிசெய். அந்தரவாந்தரையுந்தருந்தந்தன் அந்தரவாந்தரையுந்தருந்தந்தன் சுந்தர மிகுந்த சவுந்தரானந்தன் சுந்தர மிகுந்த சவுந்தரானந்தன் இயேசுவையே துதிசெய், நீ மனமே இயேசுவையே துதிசெய். எண்ணின காரியம் யாவும் முகிக்க, எண்ணின காரியம் யாவும் முகிக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க இயேசுவையே துதிசெய், நீ மனமே இயேசுவையே துதிசெய், கிறிஸ்தேசுவையே துதிசெய், நீ மனமே இயேசுவையே துதிசெய்.
அன்பின் பரலோக பிதாவே, துதிக்கிறோம் அப்பா, சோஸ்தரிக்கிறோம், சோஸ்தரிக்கிறோம். நல்லவரே, வல்லவரே, கிருபை உள்ளவரே, நேற்றும் இன்றும் என்று மாறாத தேவாதி தேவனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, சோஸ்தரிக்கிறோம். நீர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவர், எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிற தேவாதி தேவனே ஏசப்பா, இந்த அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே, இந்த ஆண்டவரே, இந்த பூமியை நீங்க ஆசீர்வதித்து கொடுப்பீராக, இந்த மனையை நீங்க ஆசீர்வதித்து கொடுப்பீராக ஆண்டவரே. உலகமும் ஆண்டவர் உலகத்தில் உள்ளவைகளும் உம்முடையவைகளப்பா. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வுல நீங்க கொடுத்த எல்லா விதமான ஆண்டவரே ஐஸ்வர்யத்துக்காக, சம்பத்துக்காக, இதை எல்லாவற்றையும் ஆண்டவர் உழைப்பதற்கு வேண்டிய பலனை ஆண்டவரை மட்டுமாக அனுபவிப்பதற்கு வேண்டிய ஆண்டவரே பலனை, ஆசீர்வாதத்தை நீர் தமது பிள்ளைகளுக்கு நீங்க கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். காவல்துறையில பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கிற அருமையான ஆண்டவரே திரு கனராஜ் அவர்களுக்காக, அவருடைய துணைவியார் ஆண்டவரே மேரி அவர்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்க அவங்களுக்கு கொடுத்த இரண்டு பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிறோம். அவங்களுக்கு என்று சொந்தம் என்று சொல்லிக் கொள்வதற்கு ஆண்டவர் இந்த இடத்துல நீங்க கொடுத்த இந்த ஸ்தலத்துக்காக உம்மை துதிக்கிறோம் அப்பா, சோஸ்தரிக்கிறோம். இப்பொழுதும் ஆண்டவர் இந்த இடத்துல புதிதாக ஆண்டவரை பழையவைகளை அகற்றிவிட்டு புதிய ஒரு இல்லத்தை கட்டுவதற்காக அஸ்திவாரம் இடுகிறாங்க இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே நீங்க இந்த அஸ்திவார ஆண்டவர் இந்த வேலைகளை கர்த்தர் நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுவீராக. இந்த முளைப்பிடிக்கிற ஆண்டவர் இந்த நிகழ்வை கர்த்தர் நீங்க பொறுப்படுத்திக் கொள்வீராக. நீங்க இந்த இடத்துல ஆண்டவர் எழுந்தருளுவீராக. இந்த இடத்துல வேண்டிய ஆண்டவர் நல்ல பாதுகாப்பை கர்த்தர் கொடுப்பீராக. ஏற்ற வேளையில ஆண்டவர் எல்லா பணிகளும் ஆரம்பிக்கப்பட்டு ஆண்டவர் நிறைவு செய்யப்படுவதற்கு கர்த்தர் நீங்க அற்புதங்களை அதிசயங்களையும் ஆண்டவர் நீங்க செய்ய வேண்டும் என்று உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா, சோஸ்தரிக்கிறோம் அப்பா. கர்த்தர் நீங்க பெரியவர் ஆண்டவர், நீங்க பெரிய காரியங்களை செய்கிற தேவாதி தேவன். அதற்காக உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், சோஸ்தரிக்கிறோம் அப்பா, சோஸ்தரிக்கிறோம் அப்பா. நீங்க அதிசயங்களை செய்கிற தேவாதி தேவன் அப்பா. ஆண்டவரே தமது பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அதிசயமாக இந்த இடத்துல ஆண்டவர் நல்ல வீட்டை நீங்க கட்டி கொடுத்து ஆண்டவர் உமது பிள்ளைகள் இன்னும் ஆண்டவரை நினைத்தை விட ஆண்டவர் சந்தோஷமாக வாழ்ந்திருக்க செழித்திருக்க கர்த்தர் நீங்க உதவி செய்ய வேண்டும் என்று உம்முடைய சமூகத்துல நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. பண தேவைகளை கர்த்தர் நீங்க சந்திப்பீராக. வேலை செய்கிறவர்களுக்கு வேண்டிய நல்ல பாதுகாப்பை ஆண்டவர் எல்லா பிள்ளைகளுக்கும் நீங்க கொடுப்பீராக. குடும்பத்தின் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவர் இந்த முளைப்படிக்கிற இந்த நிகழ்வில் ஆண்டவரை குடும்பமாக பற்று பங்கு பெற்றிருக்கின்ற குடும்பத்தின் பிள்ளைகள், உற்றார் உறவினர்கள் எல்லாருக்காக உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா, சோஸ்தரிக்கிறோம். கொத்தனார்களுக்காக ஆண்டவரே இங்கு மேஸ்திரியாக பணி செய்ய போகிற பிள்ளைகள் ஆண்டவரே இன்னுமாக ஒவ்வொரு கட்ட பணியில பலகடிக்கிற பணி ஆண்டவரே, எலக்ட்ரீஷியன் வேலை ஆண்டவரே, இன்னுமாக தச்சர் வேலை எல்லாவற்றையும் நீங்க நேர்த்தியாக ஆண்டவர் ஒன்று குறைவில்லாம தமது பிள்ளைகள் நினைத்ததை விட ஆண்டவர் எல்லாவற்றையும் நீங்க அழகு அழகுள்ளதாக்கி நீங்க அழகுபடுத்தி அவ்விதமாக தமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவர் இது உமது அடியானுடைய வீடு, ஆண்டவர் இது உம்முடைய அடியானுடைய ஸ்தலம். ஆண்டவர் என்றென்றைக்கு நீங்க இதை ஆசீர்வதிப்பீராக. இதில் செய்யப்படுகிற எல்லா வேலைகளையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதித்து கொடுக்க வேண்டும் என்று உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால ஆண்டவர் இங்கு வைக்கப்பட்டிருக்கிற எல்லா பொருட்களையும் பரிசுத்தப்படுத்துவீராக. தேவ நாமம் மகிமைப்படும்படியாக நாங்கள் உம்முடைய நாமத்தினாலே முளையிடுகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே சிலுவையிலிருந்து சிலுவையிலத்தை வரைந்து ஆண்டவர் இந்த வேலைகளை துவக்கி வைக்கிறோம். நீங்க பொறுப்படுத்துவீராக, நீங்க மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவின் ஐக்கியம் விசேஷமாக இங்கு பணி செய்கிற எல்லா வேலைகளோடும் பணிகளோடும் குடும்பத்தின் பிள்ளைகளோடும் இங்கு பணி செய்கிற அருமையான ஆண்டவரை பிள்ளைகளோடும் உம்முடைய பாதுகாப்பு என்றைக்கு இருப்பதாக. ஆமென்.
ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென்.
அக்கா நீங்கள் வாங்கக்கா. அக்கா தண்ணி ஐயா தண்ணி
ஐயா ஐயா கை கழுவிங்க.
ஆ, நீங்க நீங்க
அக்கா
இந்தா இருக்கு.
ஆ
அக்கா
அதைத்தான் நான் சொன்னேன். கேட்டது அதுதான்.
ஆ நல்லா இருக்கீங்களா? சரி,
வாங்க, காப்பி குடிச்சு போலாம்.
ஐயோ, நேரம் ஆகுது. ஆ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
இங்க இருக்காங்க.
இல்லை, இவங்க ரெடி பண்ணியிருப்பாங்கல்ல, முதல்ல பார்த்துக்கோ.
இந்த இருக்கியா? தம்பி வர சொன்னீங்களா?
இல்லை இல்லை, நீங்க முதல்ல இது முடிங்க, இது முடிங்க. ஆ, மகன் நல்லா இருக்காப்ல? சரி, பையன்.
நீ எங்க இருக்கா?
வைங்க கல் பக்கத்துல. ஆ, கல் பக்கத்துல வைங்க. ஆ
இருங்க, இருங்க, இருங்க.
இங்கே வந்து
ஆ
இது இதில் உள்ள மணலா?
நீங்கள் சந்தனத்தை மட்டும் வைங்க.
நம்ம உள்ள பண்ணல.
நம்ம வைங்க
ஆ,
இப்போ அப்போ உள்ள ஆற்று ஆறு
போதும்.
இன்னும் மணல் இருக்குமா? அது ஆ,
இருக்கு இருக்கு.
இருக்குது, அந்த ஓரத்தில் ஒன்று இருக்குது, அந்த வெட்டி விட்டுருக்கல, அதை எடுக்கணும்.
சரி, இப்போ கல் பக்கத்தில் வைங்க.
இருள எல்லாம் நீங்க எப்படி கொண்டு போட்டீங்க?
வாங்க, நீங்களே வைங்க வைங்க பிடிச்சிக்கங்க.
அப்புறப்படுத்தி கொண்டு போட்டீங்க?
ஐயா அது முப்பத்தஞ்சு கிட்ட கேட்டாங்க, திரும்ப
வைங்க. சரி, இருக்கட்டும்.
சத்தம் டேய்
காணாதுன்ட்டு இப்போ அடுத்தது கொஞ்சம் நம்ம தனியாக போய் எ- எடுத்து வர சொல்லியிருக்காங்க.
புரியல.
ஜாக்கு பாமா.
ஒரு நிமிஷம்.
ஆ,
ஆ அவங்க
சந்தனம்.
ஸ்லோ போடணும்.
ஆமாம்.
ஆ சரி
உங்க தம்பி வர சொல்லுங்களா? அம்மா உங்களை கூப்பிடுங்க.
சரி
சரி, செங்கல் வாங்கிங்க.
சரி, என் பக்கத்தில் வைங்க. செங்கல் பக்கத்தில் வைங்க. ரொம்ப சரி.
கிட்ட.
ஆ வைங்க, வச்சிருங்க. வாங்க. ம் சரிங்க சார்.
தம்பி வராங்க.
அவன் தம்பி வரட்டும். எழுது.
உங்களுக்கு வரட்டுமா?
அவங்க தம்பி வராங்க.
சரி சரி.
வேற
என்ன நல்லா இருக்கீங்களா?
வேற
ஆ, தெரியுங்களா?
நீங்கள் ஆ அவங்களும் சேர்ந்து இது பண்ணிக்கலாம்.
அவங்க வச்சுட்டாங்க.
நான் அவங்க அவரை சேர்த்து இது பண்ண
ஆ
இது ஃபைபர் எடுத்துருந்தா
வீட்டுக்குள்ளே இருக்கு சாமி.
ஆமாம், வீட்டில் வீட்டில் இருக்கேன்.
ஒன்றே போட்டு கிடையாது.
வைங்க. ஓகே.
நான் லேண்டு
ஆ அவங்கள ஒரு சிலுவை போட சொல்லி நம்ம சேர்ந்து இது பண்ணிடுவோம்.
ம் வேறு யார் வைக்க? எல்லாரும் சேர்ந்து வைக்கணும்.
ஆமாம்.
சரி
திரும்ப வயர்லெஸ் மூலமாக தான் வரும். திரும்ப வேணுமா?
போருது லைட்டு போருது.
லேண்ட்லைன் வேணுமா? இதே வயர்லெஸ் வேணுமா?
நீங்கள் நீங்களும் இது பண்ணிடுங்க.
ம்
இல்லை, நீங்களும் நம்ம வேலை செய்கிற ஆளும் சேர்ந்து இது பண்ணிடுங்க.
சரி, ரைட். அப்படியே
ஆமாம்.
கரெக்டு ஓரத்தில் செலவுனா சரி சரி சரி.
அப்படியே அந்த
சரி. ஆ சரி சரி. ம் நல்ல மண்ணாக இருக்கும்.
ஃபவுண்டேஷனில் போடுவாங்க.
ம் ஆ போடுவாங்க.
முன்னால் அப்புறம் ஆத்து மண் தான் போடுவாங்க.
ஃபவுண்டேஷனில் இருக்கும்.
ஆமாம்.
தெரியல சார், ஒன்றும் இல்லை, செஞ்சால் தான் தெரியும்.
சரி சரி.
சரி, இல்லை தாங்க எடுத்துக்கோ.